அனைவருக்கும் வணக்கம். இது ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் முறையில் பெறப்படும் பதிவுகளை வெளியிடும் சேனல். இந்த பதிவிற்காக திருமண பொருத்தங்கள் உண்மையா இல்லையா என்பதை கோரக்கர் சித்தர் முன்பாக கேள்வியாக வைத்தோம். அவர் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் முறையில் அளித்த பதிலே பதிவாக வெளிவருகிறது. பதிவினை தொடர்கிறோம். இந்த திருமண பந்தம் என்பது எப்படி உருவாகிறது? ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ அவர்களின் பெற்றோர் பார்த்து பார்த்து ஒரு வரனை தங்கள் மகளுக்கோ மகனுக்கோ தேர்ந்தெடுக்கிறார்கள். இதற்காக இவர்கள் கல்யாண தரகர், தெரிந்தவர், தெரியாதவர், அண்டை அயலார், மாமன் முறையில் சொல்லி பேப்பர் விளம்பரம், மேட்ரிமோனியல் இப்படி பல தொடர்பு சாதனங்களையும் மனிதர்களையும் பயன்படுத்துகிறார்கள். இப்படியாக இவர்கள் முயற்சியை முன்னெடுக்கிறார்கள், வரனை தேடுகிறார்கள், வதுவை தேடுகிறார்கள். அவர்களுக்கு கிடைப்பது ஒரு ஜாதகமோ அல்லது 100 ஜாதகமோ ஆனாலும் அதில் 10 பொருத்தம் இருக்கிறதா என்று ஜோதிடரை நாடுகிறார்கள். உன்னை போல் இருப்பவர்கள் கூகுளில் தேடி பொருத்தம் பார்த்துக் கொள்கிறார்கள். இவர்களுக்கு என்ன ஒரு அசாத்திய நம்பிக்கை! பொருத்தம் பார்த்து அது 10ம் சரியாக இருந்தால் முழு வாழ்க்கையும் சந்தோஷமாக குதூகலமாக இருக்குமா? அல்லது 5-6 பொருத்தங்கள் இருந்தால் பாதியளவு சந்தோஷமும் நடுத்தரமான வாழ்க்கையும் அமையுமா? எதை வைத்து இப்படி முடிவெடுக்கிறார்கள்? சரி, ஜோதிடர்கள் தான் இப்படி பாடம் நடத்தி இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களா? இல்லை இல்லை, இந்த ஜோதிடர்களும் சரி, இந்த பொது ஜனங்களும் சரி, தங்கள் மனதில் ஓடுவதை நம்பி இப்படி முடிவெடுக்கிறார்கள். சிலர் தம் அண்டை அயலார் அக்கம் பக்கத்தினர் சொல்வதை வைத்து பொருத்தம் பார்க்க கிளம்புகின்றனர். இதிலும் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், சில இடங்களில் பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் தங்களுக்குள் சிலரை கூட்டிக் கொண்டு கலந்தே ஜோசியரிடம் செல்கிறார்கள். ஏன்? ஒருவேளை ஜோசியர் பொருத்தம் சரியில்லை என்று சொன்னால் மற்றொரு வீட்டார் அதை மறைத்து திருமணம் செய்துவிட்டால், ஆக எதற்கு சந்தேகம் என்று இரண்டு வீட்டாரும் சேர்ந்தே ஜோசியரை பார்ப்போம் என்று கிளம்பிவிடுகின்றனர். இந்த திருமண பொருத்தங்கள் என்பது உண்மையில் பொருத்தமானவர்களைத்தான் சேர்த்து வைக்கிறதா என்று என்னை கேட்டால், ஆம், விதி சரியாகத்தான் செய்கிறது என்பேன். நாம் தான் அதனை வேறு மாதிரி புரிந்து கொள்கிறோம். உதாரணமாக, ஒரு பையனின் ஜாதகத்தில் அவன் திருமணத்திற்கு பின் வேலைக்கு செல்லாமல் குடித்துவிட்டு ஊர் ஓம்பில் ஈடுபட்டு மனைவியின் தாலியை கூட விற்று குடிப்பான், அவளையும் இழுத்து போட்டு மிதிப்பான் என்று இருக்கும். இது ஜோதிடருக்கு அப்போது கண்ணில் படாது. அதுபோல பெற்றோரும் பின் நாட்களில், அதுவரை என் பிள்ளை ஒழுங்காகத்தான் இருந்தான், இந்த சனியனை கட்டி வைத்த பின் தான் இப்படி ஆகிவிட்டான் என்று அங்கலாய்ப்பர். அதோடு நில்லாமல் அப்பவே சிலர் சொன்னார்கள், இந்த பெண்ணை விட அந்த கமலா மகள் பத்மா இவனுக்கு பொருத்தமானவள் என்று, நான் தான் அவளை விட்டுவிட்டு இந்த குரங்கை பிடித்து வந்திருக்கிறேன், ஐயோ ஐயோ என்பர். ஏன் இப்படி நடக்கிறது? இன்னொரு தம்பதி, அவர்களுக்கும் பொருத்தம் பார்த்து கல்யாணம் செய்திருப்பர். ஜாம் ஜாம் என்று வாழ்க்கை ஓடும். ஆனால் 5 வருடம் ஆகியும் குழந்தை இல்லை என்று அங்கலாய்ப்பர், ஏங்கி தவிப்பர். இப்படி இப்படி என ஆயிரம் ஆயிரம் கதைகளை, அதாவது நடப்பு உண்மைகளை, வெவ்வேறான சம்பவங்களை பட்டியலிடலாம். ஆனால் இதனை நீட்டி முழங்கி என்னவாக போகிறது? விதிப்படித்தானே வாழ்க்கை.
இந்த ரெண்டு சம்பவங்களில் முதலில் சொன்ன குடிகாரர் ப்ளஸ் அடாவடிக்காரர் ஜாதகத்தில் இவன் இப்படிதான் மாறுவான், இந்த திருமணத்திற்கு பின் வரக்கூடிய தசாபுக்தியில் இப்படிதான் நடக்கும் என்று கட்டம் சொல்லும். அதேபோல் அவனின் மனைவி ஜாதகத்தை எடுத்து கட்டத்தை ஆராய்ந்தால் இவள் பெற்றோர் வீட்டில் இருக்கும் வரை ராணிதான், பின் கொடுமைக்கார கணவனிடம் அடிவாங்கியே மனம் நோவாள் என்று தெரிவிக்கும். ஏன்பா இதையெல்லாம் அந்த ஜோசியன் முன்னாடியே சொல்லவே இல்லையே, அப்போ அவன் என்ன பெரிய ஜோசியன், அவன் பேச்சை நம்பித்தானே செய்தோம் என்று ஆவேசப்படலாம். ஆனால் எது எது எப்போது எப்படி தெரிய வேண்டுமோ அப்போதுதான் தெரியும். அந்த ஜோதிடரின் கண்ணை, அதாவது அறிவு கண்ணை விதி மறைத்துவிடும். விதியை மீறி விதியினால் படைக்கப்பட்டு பரிபாலனம் செய்யப்பட்டு வரும் ஜீவன்கள் என்னத்தை செய்துவிட முடியும்? ஜோசியரிடம் மல்லுக்கட்டி என்ன பிரயோஜனம்? இவனுக்குத்தான் இப்படி என்று ஆன பின் மனைவிக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? அவளால் தான் அவன் குடிகாரன் ஆனானா? அவள்தான் தன்னை அடி உதை ஊராரிடம் வம்பு செய் என்று சொன்னாளா? அப்படி எந்த ஒரு பெண்ணும் சொல்ல மாட்டாளே. நிதர்சனம் இப்படி இருக்க இந்த பொருத்தங்கள் என்பது இவனுக்கு இப்படி வாழ்க்கை, இவளுக்கு இப்படி வாழ்க்கை என்று போட்டு வைத்த விதி சரியாகத்தான் சேர்த்து வைத்திருக்கிறது. அதனை பொறுத்தவரை, அதாவது விதியை பொறுத்தவரை அது முடிவெடுத்திருக்கிறது. ஒரு திறன் மிகுந்த ஜோதிடரால் கட்டத்தை பார்த்தவுடன் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் கைமீறிய பின்தான் விதி இவரிடம் அனுப்பும். அதுவரையிலும் எந்தெந்த ஜோதிடரை இவர்கள் பார்க்க வேண்டும் என்பதை முடிவெடுத்து வைத்துவிட்டுத்தான் விதி வழி செய்கிறது. இதனை மானுடர்கள் புரிந்து கொள்ள முடியாது. இப்போது சில ஜோதிடர்கள் இரண்டு ஜாதகத்தையும் அலசி பார்த்து பின் பொருத்தம் பார்க்கிறோம் என்று கிளம்பியிருக்கிறார்கள். ஒரு வாலிபனுக்கு திருமண பொருத்தம் பார்க்க விரும்புபவர்கள் 4-5 மணமகளின் ஜாதகத்தையும் எடுத்து வருகிறார்கள். அந்த பையனுக்கு இன்னும் 3 மாதத்தில் விபத்து ஏற்பட்டு உடல் சுவாதீனம் இல்லாமல் கோமா ஸ்டேஜில் 16 வருடங்கள் இருப்பான் என்கிறது ஜாதக கட்டம். இவனுக்கு அதற்கு முன்பாக 3 நாட்களுக்கு முன் திருமணம் நடக்க வேண்டும் என்ற விதி உள்ளது என்றால் எப்படி பார்ப்பார் அந்த ஜோதிடர்? இவர்தான் ஜாதகத்தையும் ஜாதகத்தையும் வைத்து பொருத்தம் பார்ப்பவராயிற்றே. அந்த பையனின் பிற்பாதி நிலையை இந்த ஜோதிடர் அறிய முடியுமா? சரி, ஒருவேளை அறிந்து கொள்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவர் இந்த 4-5 மணமகள் ஜாதகங்களில் இரண்டை மட்டும் தேர்வு செய்து இரண்டு ஜாதகத்தையும் அலசி பார்த்து சேர்த்து எடுத்திருக்கிறேன். இரண்டில் ஒன்றை மாப்பிள்ளை வீட்டார் விருப்பம் போல தேர்ந்தெடுக்கட்டும் என்றாலும் அந்த பையனின் நிலையை அறிந்த பின் அந்த மணமகளின் ஜாதகம் அதை சரி செய்து விடுமா அல்லது விபத்து நடக்காமல் தடுத்து விடுமா? இந்த இரண்டும் இல்லை. அந்த ஜோதிடரின் கண்ணை மறைத்துவிடும் விதி. இந்த 5 வதுக்களில் ஒன்றைத்தான் அவனுக்கானது என்று விதி தேர்வு செய்து வைத்திருக்கும். அந்த மணமகளின் ஜாதகத்திலும் இவள் திருமணம் முடிந்த 3வது நாளில் இருவரும் ஜோடியாக குலதெய்வ கோவிலுக்கு சாமி கும்பிட்டு திரும்பும்போது எதிரே கெட்டு ஓடிவரும் காளையிடமிருந்து தப்ப டூ வீலரை திருப்பும் போது அங்கே தேமே என்று இருக்கும் புளிய மரத்தில் மீது டமார் என்று மோதி விபத்து ஏற்படும். அன்றிலிருந்து 16 வருடம் அவன் கோமா என்றும் இவள் சிறு காயத்துடன் தப்பி 16 வருடம் அவனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றும் விதி கட்டத்தில் காட்டியிருக்கும். இந்த இரண்டு பேருக்குமே அவரவர் நிலையை அவருடைய ஜாதகத்தில் காட்டியிருக்கும். ஆக இங்கே விதி எதனை செய்ய வேண்டுமோ அதனை அவரவர் வாழ்க்கையில் செய்கிறது. அவை சிலருக்கு இன்பமாகவோ பலருக்கு துன்பமாகவோ இருக்கலாம், பெருந்துயரமும் தரலாம். கல்வித்தடை, வருமான குறை, பெருத்த வருமானம், சல்லாப வாழ்க்கை, உல்லாச வாழ்க்கை, சோத்துக்கே சிங்கி அடிக்கும் வாழ்க்கை, இப்படி பல பல விதங்களில் எழுதப்பட்டிருக்கும். இவை எல்லாவற்றையுமே யாருமே அறிந்திட முடியாது முன்கூட்டியே. சிலருக்கு மட்டும் பின்னாளில் புரியும், புரிய வைக்கப்படும். அவ்வளவே. இங்கு எல்லாம் விதிவசம்தான். அதை சொல்லும் ஜாதகம்தான் 10 பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய் என்ற நம்பிக்கை விதையை விதைக்கிறது. அந்த விதி பின்னாளில் என்ன செய்ய போகிறது என்பதையும் கோடிட்டு காட்டிவிடுகிறது. ஆனால் அதனை நமக்கு தெரியாமல் மறைத்தும் விடுகிறது. ஓம் நம சிவாய.